வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரியும்னு எதிர்பார்த்தா அது வந்து 70,000 64,000 அப்படிங்கிற புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டே இருக்கு. இதே போல் தங்கத்தோட விலை எப்பவுமே வரலாற்று ரீதியாக பார்க்குறப்போ ஒரே மாதிரி ஏற்றமோ சரிவோ இருக்காது. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு அளவை தாண்டி உயர்ந்திருக்கிறதுனால இந்த வாரத்தில் ஒரு அளவை தாண்டி சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் இதுவரை பார்த்தீங்கன்னா நாளையும் சரி இன்னைக்கும் சரி தங்கத்தோட விலை அதிரடியான உயர்வை மட்டுமே சந்திச்சுட்டு வருது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஏற்படுத்த போகுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அது வரலாறு காணாத அளவுக்கு தொடர்ச்சியாக ஏற்றம் கொண்டே வருது. அதனால வந்து அது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் அது கடுமையான சரிவாக இருக்கும். ஆனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக தான் இருக்க போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 107 ரூபாவாக காணப்படுது. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,07,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையில மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,11,000லேருந்து 1,02,000 3,000 அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க விலை. 24 தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8,706 ரூபாய் அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 69,648 ரூபாய் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. நம்மளுக்கு அதில் ஜிஎஸ்டி செய்கூலி சேதாரம் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு காயினாக வாங்குறப்ப கூட 24 கேரட்டில் அது நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் 70,000லேருந்து அதிகபட்சமாக 75,000 76,000 இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அது எல்லாமே ஒரு 6,000 7,000 சவரனோட அதிகமாக தான் வரும். இதே வேளை நம்ம வந்து அடுத்து 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 7,980 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 63,840 ரூபாயாக காணப்படுது. இந்த 63,840 அப்படிங்கிறது ஒரு புதிய வரலாற்று உச்சமாகும். தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இது மாதிரி அதிரடியாக உயர்ந்துட்டு இருக்குல்ல, இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் இருக்கதான் செய்யுது. இந்த 63,840 காணப்படுறதுல ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 63,000 காணப்படுறது. 66,000 அதிகபட்சமாகவும் குறைந்தபட்சமாகவும் நம்மளுக்கு 60,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இது ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் இது மாதிரி ஏற்றம் இருக்கு இல்லையா, ஏன் இந்த ஏற்றம் வந்தது, இது மேலும் சரிவாக மாறுமா அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ வந்து ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்கலாம். சீன பொருட்களுக்கு 10%, கனடா மற்றும் மெக்சிகோவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிக்கும் உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். ட்ரம்பின் இந்த நடவடிக்கை பெரிய வரி விதிப்பு போரை ஏற்படுத்தும் என்ற அச்சமும் இப்பொழுது நிலவுகிறது. இதன் தாக்கம் உலக பொருளாதார வளர்ச்சியில் ஏற்படுத்தும் என்று கவலையும் இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ச்சியான அதிரடியான ஏற்றங்களையும் சரிவுகளையும் மாறி மாறி பெறுவதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது.